எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த வர்த்தக ஒப்பந்தம் முடிவானதா நியூஸ் வந்து வந்திருக்கு. சோ அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் மார்க்கெட் இன்னைக்கு அதனால எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறதையும் தான் டீடைலா செக்டார் வைஸா பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி பிப்டி சூப்பரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு கேப் அப்ல வந்து நிப்டி பிப்டி ஓபன் ஆச்சு. ஓபன் ஆகும்போது ஆயிரம் பாயிண்ட் பாசிட்டிவ் கிட்ட வந்து நிப்டி பிப்டி ஓபன் ஆச்சு. ஆனா அங்கிருந்து லைட்டா வந்து கரெக்ட் ஆகி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் பாசிட்டிவ்ல வந்து நிப்டி பிப்டி இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரே நாள்ல டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட நிப்டி பிப்டில கெயின் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்றிரவு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா அமெரிக்கா இடையிலான ட்ரேட் டீல் வந்து ஃபைனலைஸ் பண்ணப்பட்டதா அமெரிக்க பிரதமர் Trump வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா மீதான வரி அப்படிங்கிறது ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமா வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முதல் முறை வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக ஒரு பனிஷ்மெண்டா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த ரஷ்யால ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட டேரிஃபை வந்து வித்ரான் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் டைம் போடப்பட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறத பதினெட்டு பர்சன்டா வந்து அமெரிக்கா குறைக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதுக்கு இந்தியா வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யப்படுற அனைத்து வகையான பொருட்களின் மீதான இறக்குமதி வரியையும் ஜீரோ பர்சன்ட், அதாவது முழுமையா வந்து நீக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நான் டாரிஃப் பேரியர்ஸையுமே வந்து இந்தியா வந்து விலக்கிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அடுத்து இந்தியா ரஷ்யாட்ட இருந்து வாங்குற அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதியை முழுமையா நிறுத்திட்டு அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுல இருக்கிற வெனிசுலாட்ட இருந்து ஆயில வந்து இனிமே வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து பை அமெரிக்கா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கீமுக்கு கீழே இந்தியா ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்காவோட பொருட்களை வந்து வாங்க போறதாவும் அதுல வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவோட அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுடனான இந்த டீல்னால அமெரிக்கால இருக்கிற ரூரல் ஃபார்மர்ஸோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்த ப்ராப்ளமா இந்தியாவில பார்க்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, வேளாண் பொருட்கள் இந்தியாக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அது இந்தியாவில இருக்கிற விவசாயத்தை வந்து பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஆனா மார்க்கெட் இன்னைக்கு ரேலி ஆனதுக்கான காரணம் அந்த டேரிஃப் கட் அப்படிங்கிறது தான். இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டு மீதி இருந்த இருபத்தஞ்சு பர்சன்ட்லயுமே அதை வந்து பதினெட்டு பர்சன்டா குறைச்சிருக்கிறத மார்க்கெட் வந்து இன்னைக்கு பாசிட்டிவா பார்த்திருக்கு. அதே சமயத்துல இதுல டீடைலா ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில நம்ம வாங்க போறது இல்லை அப்படிங்கிறது தான். சோ இன்னைக்கு ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா இருந்து வாங்குற க்ரூட் ஆயில நம்ம முழுசா நிறுத்திட்டு வெனிசுலாட்ட இருந்து வாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளோட இம்போர்ட் பில் அப்படிங்கிறது நாலு பில்லியன் டாலர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. நம்ம முன்னாடி வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம், எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் அப்படிங்கிறது பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ இதனால இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் வந்து வைடன் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு. ஸோ இதுவுமே ஆட் ஆச்சு அப்படின்னா இம்போர்ட் பில்ல இன்னும் ப்ரெஷர் ஏறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருந்து இந்த வேளாண் சார்பான பொருட்களும் வந்து இம்போர்ட் ஆச்சு அப்படின்னா அதுவுமே இம்போர்ட் பில்ல வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லுது. அதே சமயத்துல இந்த டீல் சம்பந்தமான டீடைல்ஸ் வந்து இன்னும் யாருக்குமே வரல. Trump வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து அதை வந்து thanks பண்ணி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதை தாண்டி இதுல செக்டார் வைஸ் என்ன அப்டேட், இந்த பதினெட்டு பர்சன்ட்ங்கிறது இந்தியாவுக்கு எது எதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் ஆகும், அதே மாதிரி இதுல சொல்லியிருக்கிற அந்த ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறத இந்தியா வந்து எப்படி பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயங்களுமே இன்னும் கிளியர் கட்டா வரல. ஸோ அது வர வரைக்கும் மார்க்கெட்ல நடக்கிற எல்லா மூவ்மெண்ட்டுமே வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து பாக்குறேன். ஸோ இன்னைக்கு இந்த ஏற்றத்தை நான் வந்து எதுவுமே பெருசா வந்து கன்சிடர் பண்ணல. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடந்த ஒரு பூமா அப்படிங்கிறத மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ அடுத்தடுத்து இந்த டீல் சம்பந்தமான டீடைல்ஸ் வரும்போது அதை பார்த்துட்டு செக்டார் வைஸ் எப்படி அப்டேட் இருக்கு அப்படிங்கிறத தான் வந்து நம்ம கவனிக்கணும். அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு ஒரு ஒரு வாரமா கரெக்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு திரும்ப பாசிட்டிவா வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அஞ்சரை பர்சன்ட் கிட்ட இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கெயின் ஆகி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டாலர் பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ரேட்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சில்வருமே இன்னைக்கு பதினோரு பர்சன்ட் கிட்ட அப்பா இருக்கு. டொமஸ்டிக் மார்க்கெட்லயுமே கோல்டு கிராமுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி பதினாலாயிரத்தி இருநூத்தி எழுபது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. மார்க்கெட்ல கோல்டு பீஸ் அஞ்சரை பர்சன்ட் அப்பா இருந்தது. அதே மாதிரி சாவரின் கோல்டு பாண்ட் ரெண்டு நாளா பத்து பர்சன்டா நெகட்டிவா இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் கோல்ட்ல இந்த பிளக்சுவேஷன் அப்படிங்கிறது அப்பப்ப இருக்கும். நான் வந்து அக்குமுலேஷன் அப்படிங்கிறத ஸ்லோவா வந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த கோல்ட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற டைரக்ஷன் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அமெரிக்கால வந்த அந்த இன்ஃபிளேஷன் ஃபிகர்ஸ் வந்து அதிகமா இருந்தது. ஸோ அதனாலதான் கோல்டு வந்து திரு ரொம்ப கரெக்டாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போ February first week or second வீக்ல ஜான்வரியில அமெரிக்கால எம்ப்ளாய்மெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வரும். ஸோ அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் அடுத்து ரேட் கட் எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான அந்த டைரக்ஷன் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அது வரைக்கும் வர்ற ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் கோல்டு வந்து அங்கங்க பிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்கு. அடுத்து ரூபா வந்து இன்னைக்கு சூப்பரா வந்து கெயின் ஆயிருக்கு. அந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான ட்ரேட் டீல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ரூபாவோட கெயின் அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட்டுக்கு மேல வந்து இருந்துச்சு. தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் வந்து இருந்தது அமெரிக்க டாலருக்கு எதிரான மதிப்பு. இப்போ தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வந்து கெயின் ஆயிருக்கு. ஸோ இந்த டீல் வந்து இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டு சாதகமா வந்து இருந்துச்சு அப்படின்னா அது தொண்ணூறு ரூபாய்க்கு கீழே உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அனலிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இந்த ட்ரேட் டீலோட இம்பாக்ட் அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ள நிப்டி பிப்டி முப்பதாயிரத்தை வந்து ஹிட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பர்சனலா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் இதுக்கு ரிலேட்டடா வர அப்டேட் எல்லாமே ஒரு நாள் மூவ்மெண்ட்டுக்கு உதவுமே தவிர ஏர்னிங்ஸ் growth வந்து கார்பரேட் ஏர்னிங்ஸ் growth வந்து எல்லா கம்பெனிஸ்க்கும் குவார்டர் ஆன் குவார்டர் இருக்கும்போது தான் நிஃப்டி ஃபிஃப்டியால முப்பதாயிரம் பாயிண்ட்டை வந்து ஹிட் பண்ண முடியும். அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல நிஃப்டி ஃபிஃப்டில இருந்த ஒரு குரூப் ஆஃப் ஷேர்ஸ் வந்து பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து Adani யோட தான். ஸோ இந்த அமெரிக்கா கூட அந்த ட்ரேட் டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் Adani ஷேர்ஸ்ல எல்லா குரூப் ஆஃப் ஷேர்ஸுமே வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேல வந்து இன்னைக்கு கெயின் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதே மாதிரி Adani Adani என்டர்பிரைசஸோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த குவார்டர்ல ஏதோ ஒரு ஒன் டைம் கெயின் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனால ப்ராஃபிட் தொண்ணூத்தாறு மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ரெவன்யூ பாத்தீங்க அப்படின்னா எட்டு பர்சன்ட் கிட்ட கெயின் ஆயிருக்கு. இன்னைக்கு Adani என்டர்பிரைசஸ் ஷேர் வந்து பத்து பர்சன்ட் கிட்ட கெயின் ஆயிருக்கு. என்கிட்ட இந்த ப்ரமோட்டர் குரூப் ஷேர்ஸ் எதுவுமே வந்து நான் வந்து வச்சுக்கிறது கிடையாது. அடுத்து செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐடி செக்டார், அதுக்கப்புறம் Autostocks, இது எல்லாமே இந்த டீல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் காலையில நல்லாவே சர்ஜ் ஆயிருந்தது. ஆனா எண்ட் ஆஃப் the டேல எல்லாத்துலயுமே வந்து ஒரு கரெக்ஷன் நடந்து ஒரு மினிமம் ஒரு ரெண்டு பர்சன்ட் அந்த மாதிரியான கெயினோட வந்து முடிச்சிருக்காங்க. ITBEES வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நாலரை பர்சன்ட் கிட்ட அப்ல இருந்தது. திரும்ப க்ளோசிங்ல வந்து ஒரு ஒன்றரை பர்சன்ட் அப்ல முடிச்சிருக்காங்க. ஆட்டோ ஸ்டாக்ஸ்ல டொமஸ்டிக் மார்க்கெட்லயுமே சேல்ஸ் வந்து ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் இன்னமும் கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கு அப்படிங்கறத தான் ஜனவரியோட பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் டேட்டா வந்து காட்டுது. ஸோ ஒட்டுமொத்தமா லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் அப்படிங்கிறது பன்னெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிருக்க கம்பெனி அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள். அவங்க லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் பதினாறு நாற்பத்தாறு புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து அவங்களோட வண்டி சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னைக்குமே அந்த ஷேர் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட கெயின் ஆகி மார்க்கெட்டை வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்தது ஆட்டோ செக்டர், ஐடி செக்டர் தாண்டி இன்னைக்கு இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர் எல்லாருமே இந்த ட்ரேட் டீல் அனௌன்ஸ்மெண்ட்னால பயங்கரமா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுல நான் ரொம்ப நாளா வாட்சஸ்ல போட்டு அந்த கம்பெனிஸை ஸ்டடி பண்ணிட்டு இருக்க ரெண்டு மூணு கம்பெனிஸுமே பயங்கரமா வந்து ஏறிடுச்சு. ஸோ இப்போதைக்கு அந்த ஸ்டாக்ஸ்லயுமே எந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா வந்து நான் பார்க்கல. உதாரணத்துக்கு ஃப்ரோசன் ஃபுட்ஸ் செக்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா அவந்தி ஃபுட்ஸ் இருபது பர்சன்ட் அப்படிங்கிற அந்த அப்பர் சர்க்கியூட் போய் ஹிட் பண்ணுச்சு. அதே மாதிரி LTfoods வந்து பதினாலு பர்சன்ட்டும், Elecon இன்ஜினியரிங் அவங்க வந்து அந்த கியர் இந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்றவங்க அவங்க வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் அப்பா இருக்காங்க. அடுத்து டெக்ஸ்டைல் செக்டர்லயுமே இன்னைக்கு பாசிட்டிவ் மொமெண்டம் அப்படிங்கிறது. ஏன்னா அமெரிக்கா டாரிஃப் போட்டதுக்கு அப்புறம் ஹெவியா பாதிக்கப்பட்ட ஒரு செக்மெண்ட் அப்படின்னா அது வந்து டெக்ஸ்டைல் தான். ஆனா இப்போ இந்த டாரிஃபை வந்து பதினெட்டு பர்சன்டா குறைச்சிருக்கிறதுனால அது பங்களாதேஷ், பாகிஸ்தான் அந்த காம்படிட்டர்ஸை விட ஒரு எட்ஜை வந்து இந்தியாவுக்கு கொடுக்குது. ஸோ அதனால அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால KPRmill, அப்புறம் Welspun லிவிங் இவங்க எல்லாருமே இன்னைக்கு இருபது பர்சன்ட் கிட்ட அப்பாகி ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. இந்த ஷேர்ஸ்ல நான் வந்து LTfoods and Elecon engineering ரெண்டுமே வந்து வாட்ச்லிஸ்ட்ல போட்டு வச்சிருந்தேன். நான் வந்து பை பண்ணல, பட் ஆனால் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டுமே வந்து நல்லாவே கரெக்டா இருந்தது. பட் இந்த நியூஸ்னால திரும்ப ரெண்டு ஷேர்லயுமே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட அப் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த ஷேர் வந்து நான் வந்து பை பண்ண மாட்டேன். வெயிட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு கரெக்ஷன் வருது இல்ல ரிசல்ட்ஸ் வந்து ஏதாவது அப்டேட் வருது அப்படின்னா அப்போதைக்கு வந்து பை பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நடந்த மூவ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஒன் டைம் மூவ்மெண்டா தான் நான் வந்து பாக்குறேன். ஸோ டே போக போக அடுத்தடுத்த வீக்ல எப்படி வந்து அப்டேட் இருக்கு, இந்த ஷேர்ல மூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நான் வந்து இந்த ஷேர்ஸ் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணுவேன். இப்போதைக்கு வாட்ச் லிஸ்ட் இருந்த ரெண்டு ஷேருமே பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து Q three results அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா CastrolIndia அவங்களோட Q three results வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராஃபிட் இயர் ஆன் இயர் பத்து பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. அதே சமயத்துல டிவிடெண்டா வந்து ஃபைனல் டிவிடெண்டா ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஷேரை நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அக்குமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதோட Dividend வந்து ஏழு புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கிறதா வந்து ரீசெண்டா வந்து ஒரு நியூஸ் வந்து படிச்சிருந்தேன். ஸோ அதனால அது ரிலேட்டடா படிக்கும்போது இதுல வந்து நான் இப்போதைக்கு இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ரீசெண்டா மார்க்கெட்ல கோல் இந்தியாவோட ஒரு சப்சிடரியான பாரத் கோக்கிங் கோல் அப்படிங்கிற அந்த கம்பெனி வந்து லிஸ்ட் ஆயிருந்தது. ஸோ அந்த ஐபிஓ வந்து நான் அப்ளை பண்ணல. அதை பத்தி பேசும்போது நான் வந்து சொல்லியிருந்தேன், கோல் இந்தியாவே வந்து லிஸ்ட் ஆகும்போது தொள்ளாயிரம் ரூபாய் லிஸ்ட் ஆகி இப்பயும் அதே ரேஞ்சில் தான் வந்து பத்து வருஷமா வந்து சுத்திட்டு இருக்கு. இந்த கம்பெனி லிஸ்ட் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் பதினாறு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்கு. இந்த கம்பெனி ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குவார்டர்ல இருபத்தி மூணு கோடி வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெவன்யூ அப்படிங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ இப்பவுமே இந்த ஸ்டாக்ல எந்த பொசிஷனுமே நான் வந்து எடுத்துக்க போறது இல்லை. அடுத்தது நாட்கோ ஃபார்மா. நாட்கோ ஃபார்மாக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நாட்கோ ஃபார்மா வந்து எர்டாஃபிடிடிப் அப்படிங்கிற ஒரு மாத்திரையோட ஜெனரிக் வெர்ஷனை ரெடி பண்றதுக்கான தற்காலிக அப்ரூவல் வந்து அவங்களுக்கு அமெரிக்காவோட எஃப்டிஏ இருந்து வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டேப்லெட் வந்து பிளாடர் கேன்சரை வந்து ட்ரீட் பண்ற ஒரு டேப்லெட். ஸோ அதோட ஜெனரிக் மெடிசனை வந்து ரெடி பண்றதுக்கான அப்ரூவல் வந்து நாட்கோ ஃபார்மா கிடைச்சிருக்கு. அடுத்து Dividend சார்ந்து ஒரு கிளாரிபிகேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்னு ITC. ஐடிசியோட இந்த குவார்டர் ரிசல்ட்ஸோட சேர்த்து அவங்க வந்து Dividend அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட ரெக்கார்ட் டேட்டா வந்து அவங்க பிப்ரவரி ஃபோர் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ பிப்ரவரி ஃபோர் அப்படிங்கிறது நாளைக்கு தான். ஸோ நாளைக்கு நீங்க ITC ஷேர் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த Dividend அப்படிங்கிறது கிடைக்காது. ஏன்னா இந்தியால டி பிளஸ் ஒன் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது தான் வந்து ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு ஷேரை வாங்குறீங்க அப்படின்னா அபிஷியலா அது ஒரு பிசினஸ் டே கழிச்சு தான் வந்து உங்களோட டிமேட் ரெக்கார்ட் ரெக்கார்ட்ல வந்து அப்டேட் பண்ணப்படும். ஸோ அந்த ரெக்கார்ட் டேட் அன்னைக்கு எவ்வளவு ஷேர் இருக்கோ அதை பொறுத்து தான் கம்பெனி வந்து Dividend தருவாங்க. அப்படிங்கிறதுனால எப்பவுமே ஒரு கம்பெனி ரெக்கார்ட் டேட் அப்படின்னு ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் எவ்வளவு ஷேர்ஸ் உங்க கையில இருக்கோ அதுக்கு தான் வந்து உங்களுக்கு Dividend கிடைக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் கம்பேரிசனுக்கு பார்க்கணும் அப்படின்னா கெயில். ஸோ கெயில் வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து ரெக்கார்ட் டேட்டா வச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வரைக்குமே கெயில நீங்க எவ்வளவு ஷேர்ஸ் வந்து வச்சிருக்கீங்களோ அதுக்கான Dividend அப்படிங்கிறது கெயில வந்து கிடைக்கும். ஸோ இப்படிதான் டிவிடெண்ட்ல ரெக்கார்ட் டேட் அப்படிங்கிறதும் இந்த டி பிளஸ் ஒன் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறதும் ஒர்க் ஆகுது. அடுத்தது இன்டர்நேஷனல் லெவல்ல என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Trump வந்து இந்த சைனா கிட்ட இருக்கிற அந்த ரேர் எர்த் மேக்னட்ஸ் மீதான அந்த ஹோல்டை வந்து உடைக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பன்னெண்டு பில்லியன் டாலருக்கு ஒரு ஸ்டாக் பைல் வந்து நான் ரெடி பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை கவர்மெண்ட் பத்து பில்லியன் டாலரும் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டா ரெண்டு பில்லியன் டாலரும் வந்து பண்ண போறாங்க. ஸோ இதன் மூலமா அது எல்லாத்தையும் வந்து அவரு ஸ்டாக் பைல் பண்ணிட்டு தனியார் நிறுவனங்கள் அவங்க அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ் வந்து இதை ரீஃபில் பண்ணிடணும். ஸோ இதுக்கு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சில பெரிய நிறுவனங்களான ஜெனரல் மோட்டார்ஸ் இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. அடுத்து உலக லெவல்ல நடக்க போற ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து கொடுக்க போறாங்க. என் கேரட் ரேட்னால அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணும்போது எல்லாமே வேர்ல்டு மார்க்கெட் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இப்போ அவங்க மார்ச் மாசம் அந்த டிசிஷனை கொடுக்க போனாலும் மந்த் ஆன் மந்த் அவங்க அவங்களோட மீட்டிங்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்ஸ்ல இப்போ ரீசெண்டா நடந்த ஜனவரி மீட்டிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த மீட்டிங் மினிட்ஸ்ல இருக்கிற முக்கியமான ஒரு டிஸ்கஷனா இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து டிசம்பர்ல ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்து வர மார்ச் மீட்டிங்லையும் அவங்க பாயிண்ட் டூ ஃபைவ் ஏத்துனாங்க அப்படின்னா அது வேர்ல்ட் லெவல்ல மார்க்கெட்ல கொஞ்சம் ஜிட்டர்ஸ் ஏற்படுத்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல நான் டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே என்னோட பர்சனல் ஒப்பீனியன்ஸ் தான். அன் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம எல்லா விஷயத்திலும் டிஸ்கஸ் பண்றோம். நீங்க பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிசர்ச் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.